பெண்கள் விஷயத்துல அதான் வரும். ஆனா அது நீ வஞ்சகம் இல்லாம மா நீ நீனா எலி இடுக்கல மாட்ட அப்புறம் மாட்டிக்குவ. இந்த எலி என்ன செய்யும்? இடுக்கல இடுக்கில வச்சிருப்பாங்க, அதுக்குள்ள ஒரு சின்ன தீனி இருக்கும், இதுக்கு வாய் ருசிக்கும், அப்படி அப்படியே சுத்தி சுத்தி வரும். என்னமோ ஒரு மாதிரியா இருக்க, மாட்டிக்கிறோமான்ற பயம் இருக்கும். ஆனாலும் அந்த வா அந்த மனசு என்ன செய்யும்? ஆ, யாரும் இல்லை, அழகா இருக்கு, உள்ள இறை இருக்கு, திங்கலாம்னு போய் வஞ்சகம் இல்லாம போய் அதுல மாட்டிக்கிறோம். அது போலதான் மனுஷன் இந்த இச்சையில அவன் ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி அவன் பின் வாழ்க்கையை மாட்டிக்கொண்டு ஜெயிலுக்கு போறான்னு பார்க்கிறோம். ஜெயில் இருக்கிறது எதுக்காக? இப்படிப்பட்டவங்களுக்காக தான். ஆஸ்பத்திரியில பெட் இருக்கிறதுக்காக, இப்படிப்பட்டவங்களுக்காக தான். ஆகவே இந்த ஆஸ்பத்திரி பெட்டும் ஜெயிலும் நம்ம போகாம இருக்கணும்னா, அந்த தீயவர்களோட சேராம இருக்கணும்னா, இந்த வேதத்தை இந்த சத்தியத்தை குடும்ப ஜெபமாக பண்ணும்போதுதான் உன் குடும்பம், உன் மனைவி, உன் மனைவி மனசுல இருக்கிற உன்கிட்ட சொல்லணும், உன்கிட்ட இருக்கிற மனைவி கிட்ட சொல்லணும். நாளைக்கு என்ன செய்யணும், நாளைக்கு என்ன போக போறோம், நம்முடைய பொருளாதாரம் எப்படி இருக்குது, கடன் என்ன இருக்குது, மிச்சம் இருக்காது, அதை என்ன செய்யணும் என்று ஒருவருக்கு ஒருவர் மனசு பேசும்போது தான் உங்களுக்குள்ள சண்டை வராது, சச்சரவு வராது. பூமியில ஒரு நல்ல குடும்பம், பல்கலைக்கழகம், கிறிஸ்துவ குடும்பம், சமாதான குடும்பம் என்ற பேர் வரும். அப்பதான் அந்த பொண்ணு புத்தி உள்ள சரியா இருக்கும். என்ன சரியா இருக்கும்? புத்தி உள்ள சரியாக இருந்து உன் வீட்டை கட்டி எழுப்பும். அப்படி குடும்ப ஜெபம் இல்லாட்டி போனா உன் உன்னுடைய மனைவி புத்தி இல்லாத சரியா இருந்து எதவாச்சும் ஒண்ணு தண்ணி தன்னுடைய குடும்பத்தை தானே இடிச்சு அழிச்சு போட்டுரும், தானும் கெட்டு குடும்பத்தையும் கெடுத்துரும். அதனால அருமையான சகோதரனே, குடும்பமாய் நீங்க ஜெபம் பண்ணுவது உங்களுக்கு நல்லது.